உலகத் தமிழ் மக்கள் உங்கள் அனைவருக்கும் எனது அன்பான வணக்கங்கள். என்ன நேயர்களே, உலகெங்கிலும் விரவி பரவி வாழ்ந்து வந்து கொண்டிருக்கக்கூடிய எனதருமை கடகராசி சகோதர சகோதரிகளே, உங்களைத்தான் மெயினா அந்த உலகமெங்கிலும் விரவி பரவின்னு சொல்றதுக்கு காரணம் நீங்க தான். கடக லக்கணமாக இருக்கட்டும், கடக ராசியாக இருக்கட்டும், ஸ்ப்ரெட் ஆகிறது, ஸ்ப்ரெட்டான ராசி, ஜலராசி. நீங்க எல்லாமே வந்து புலம்பெயர்ந்து உலகமெங்கிலும் பரவியிருப்பீர்கள். உங்களுடைய மைனஸ் பாயிண்ட், நண்டுக்கு இடம் குடையல். 20 ஆண்டுகளுக்கு முன்பு கிடைத்த இந்த பழமொழியை நான் உங்கள் மாதிரியான கடகராசி இளம் பிள்ளையிலிருந்து வயோதிகர்கள் வரை ஆய்வு செய்ததில் மிக துல்லியமான உண்மைகள் நிறைய எனக்கு கிடைத்தது. நீங்கள் வேண்டுமானால் உங்களுடைய பழைய வீடியோக்கெல்லாம் சொல்லியிருப்ப இந்த பழமொழி அடிக்கடி உங்களுடைய குணங்கள், செயல்கள், அதே மாதிரி செய்யக்கூடியவை, செய்யக்கூடாதவை, இப்படியெல்லாம் வெற்றிக்கான காரணங்கள், தோல்விக்குண்டான காரணங்கள் எல்லாம் சொல்லியிருக்கேன். இப்போ அதெல்லாம் பார்க்காதவங்க இப்போ போய் பாருங்க. இடம் கொடுக்காதீர் அன்புக்கு. என்ன சார் இது? கடகம்தான், கடக லக்கணமோ அல்லது கடகராசியோ தாயன்பு நிறைந்தது. அந்த கடகராசி வந்து லக்கணமாக இருந்தாலும் ராசியாக இருந்தாலும் இதுதான் தாயன்பு. ரைட். இதுக்கு 8ஆம் இடத்துல கரெக்டா இப்ப சனி இருந்தது, அஷ்டம சனி காலம். இது மார்ச் மாசம் 3ஆம் மாசம் 2025 மாறும். அது டேட்டெல்லாம் வந்து பஞ்சாங்கம் இப்பதான் வந்திருக்கு. செக் பண்ணி நான் உங்களை எதுக்கு தயார் பண்ணி வச்சிருக்கேன்னு நினச்சிக்கங்க. உங்களுடைய ராசிக்காரங்களுக்கெல்லாம் மறக்காம அனுப்பி விடுங்க. கடந்த 2.5 ஆண்டுகளில் உங்களுக்கு அந்த அஷ்டம சனி பார்த்தீங்கன்னா 3 பார்ட் வீடியோக்கள் நான் தான் போட்டிருந்தேன். அதாவது என்னுடைய வாடிக்கையாளர்கள் உலகமெங்கிலும் நிறைய கடக லக்கணம் கடகராசி இருக்கீங்க, உங்களுக்காக போட்டது. அதில் சுக்கிர திசை நடக்கிறவங்க, இப்போ புனர்பூசத்தில் பிறந்தவங்க கேது புதனுடைய திசை நடந்துகிட்டு இருக்கும். பூசம் பிறந்தவங்க கேது திசையில போய் எங்கேயாவது சிக்கியிருப்பாங்க. ஆயில்லையும் வந்து சுக்கிர திசை போயிட்டு இருக்கும், அதையும் தாண்டி சூரியன்லாம் வந்திருக்கும். ஆக நல்ல திசாபுத்திகள் நடக்குமே ஆனால் அது உங்களுக்கு எந்த விதமான பாதிப்புகளையும் ஏற்படுத்தாது. அதே நேரத்தில் உங்க ஜாதக அடிப்படையில உங்க ராசிக்கு இந்த நண்டுக்கு இடம் குடையல்ங்கிற பழமொழியை இந்த வீடியோவில் நான் எப்படி உங்களுக்கு வந்துட்டு இன்புட் பண்றேன் அப்படின்னா, இந்த மாதிரி சில நேரங்களில் கோச்சார ரீதியான சனிப்பெயர்ச்சி, ராகு கேது குருவெல்லாம் வரும்பொழுது நமக்கு தசாபுத்திகள் நல்லா இருக்கிறவங்க இதுல இருந்து தப்பிச்சு போயிடுறாங்க. தசாபுத்திகள் கெட்டவங்க என்ன செய்யறாங்க, இந்த அன்பை வெளிப்படுத்தி அந்த நண்டுக்கு இடம் கொடு. நண்டுனா என்ன? நிலம், நீர் இரண்டிலும் வாழக்கூடிய ஒரு உயிரினம், சரிங்களா? நிலத்திலையும் வாழும், நீரிலையும் வாழும். அதனால இது எங்க போனாலும் அந்த இடத்துல ஸ்ப்ரெட் ஆயிடும்.
கடகராசி குழந்தைகளுடைய கண்களை பாருங்க, பளிச்சென்று இருக்கும். பேச்சுக்கள் பாருங்க, பல் வரிசைகளை பாருங்க, ஒரே லைனா இருக்கும். ஆக இவங்களுடைய அந்த பார்த்த உடனே எல்லாருக்கும் பரவசம், எல்லாரும் விரும்பி தேடி ஓடி வந்து கடகலக்கணம் கடகராசியை அவங்களோட பழகுவாங்க. அப்ப நெருங்கி பழகும் போது என்ன ஆயிடுது, அவங்களுடைய சுக துக்கங்கள்ல பங்கேற்றுக்கிற ஒருத்தரா நீங்க மாறிடுறீங்க. உங்கள்கிட்ட வந்து அழுவாங்க, சிரிப்பாங்க, நீங்களும் அவங்க நிலைமையை கேட்டு சில நேரத்தில் அழுவீங்க. அங்கே ரெண்டு பேரும் அழுதுட்டீங்கன்னா முடிஞ்சு போச்சு. ஃப்ளெக்சிபிலிட்டி அவங்களுக்கு என்னவாயிடுறீங்க, நீங்கள் மிகப்பெரிய ஒரு பிரச்சனையை தீர்க்கக்கூடிய ஒரு என்ன சொல்றது, ஒரு பிரம்மாஸ்திரமாக மாறிடுறீங்க. அவங்க பிரச்சனைகளை தீர்க்கக்கூடியவங்களா மாறிடுறீங்க. அதனால என்ன ஆகுது, அவங்களுக்கு ஒரு கஷ்டம் அப்படின்னா ஓடோடி சென்று நீங்க உதவி பண்ணி மாட்டிக்கிறீங்க. அவங்களுக்கு ஒரு நஷ்டம், அதை ஈடு கொடுக்கறதுக்காக தூக்கி விடலாம்னு நினைக்கிறீங்க. அதே மாதிரி ஒருத்தங்க நடிக்கிறாங்க, உங்கள்கிட்ட ஈஸியாக நடிச்சு உங்களை ஏமாத்திட்டு போயிடலாம். நீங்க உணர்ச்சி வசப்பட்டு செயல்படுறீங்க. ப்ராக்டிக்கல் லைஃப்னு ஒன்று இருக்கு, ஆக்சுவல் லைஃப், இயற்கையான வாழ்க்கை, நேச்சுரல் லைஃப். இன்னொன்று வந்து பார்த்தீங்கன்னா, எப்போ யாரெல்லாம் உணர்ச்சிமயமான எமோஷ்னலாக ஃபீல் பண்ணி வாழ்கிறாங்களோ பழகுறாங்களோ அவங்க தான் அந்த நண்பர்களால் இழப்பீடை சந்திக்கிறாங்க. அது நீங்கள் தான். கடந்த 2.5 வருஷம் அஷ்டம் அந்த 80% விட்டுரும். அவங்களாம் அந்த பக்கம் திரும்பி பார்க்க வேண்டியதில்லை. பிரச்சனைக்குரியவங்க பிரச்சனை ஆனது ஏன், என்ன மாதிரியான துன்பத்துக்கு ஆளானீங்க, அதுக்கு என்ன காரணம், அதுக்கு நண்டுக்கு இடம் கொடுத்தது தானே. நண்டு எல்லா இடத்துக்கும் போகுது இல்லையா? அந்த எல்லா இடத்துலையும் ஸ்ப்ரெட் ஆகும்போது நீங்கள் ஆகாதீங்கன்னு சொல்றதுதான் பழமொழி, வேற ஒன்றும் இல்லை. நண்டுக்கு இடம் கொடையல். அவரவர் கர்மாவை அவரவர் பூர்வ கர்ம வினைப்படி அவரவர் அனுபவித்துக் கொள்கிறார்கள். நீங்கள் ஏன் அதை சுமக்கிறேன் என்று சென்று ஒரு ஜாமீன் போட்டு அடுத்தவங்களுக்கு வழிகாட்டி விட்டு உங்களுடைய வாகனத்தை அவருக்கு இரவல் கொடுத்து உங்களுக்கு அவசரத்துக்கு பண தேவைகளை உதவி பண்ணி கடந்த அஷ்டம சனியில என்ன நடந்தது, அஷ்டம சனி வீடியோவில் நீங்கள் எப்படி இருக்கணும், அது என்னதான் செய்யும், எல்லாம் வீடியோ போட்டிருந்தேன். இப்போ என்ன சொல்றேன், அதுல இருந்து அதை பார்க்காதவர்கள்லாம், அதுல இருந்து வெளியில வந்து பார்க்காதவங்கெல்லாம் இப்போ இந்த நிகழ்ச்சியை பார்க்குறீங்கன்னா இப்போ கொஞ்சம் பார்த்துட்டு வாங்க. நான் இந்த வீடியோவில் சொன்னது பூரா அதோட டேலி ஆகும். ஆக இந்த உங்களுடைய அன்பை வெளிப்படுத்த இடம் கொடுக்காதீர். அன்புக்கு இடம் கொடுத்தீங்கன்னா நம்ம தான் அதனால அவஸ்தைகளை ஃபேஸ் பண்ணணும். இதுதான் அதனுடைய நிகழ்ச்சியினுடைய நோக்கம். ஆக அதே மாதிரி கடகராசி தாய் அன்பு, குழந்தைகளாக இருக்கட்டும் பெரியவங்களாக இருக்கட்டும், சொல்லிட்டோம்னா இதுதான் எனக்கு வேணும் அப்படின்னு கேட்டால் உடனே அதை வாங்கி கொடுத்துறீங்க. முன்பின் யோசிப்பதில்லை. கடந்த 2.5 ஆண்டுகளில் நடந்தது என்ன, ஆக அந்த பட்டியல் இடுங்க, ஒரு பேப்பர் எடுத்து எழுதுங்க. அவங்களுக்கு என்ன திசாபுத்தி நடந்தது, அதில் எந்த பிரச்சனையும் இல்லாதவங்களும் அதை விட்டுருங்க. திசாபுத்தியும் கெட்டு லக்ன ரீதியாக, ஏன்னா புனர்பூசம் இருக்கிறீங்க, நல்ல ஒரு அற்புதமான நட்சத்திரம். பூசம் இருக்கிறீங்க, எதுலேயுமே எளிமையான நட்சத்திரம். ஆயில்யம் இருக்கிறீங்க, எதுவுமே உணர்ச்சி பூர்வமாக டப்புன்னு உடனே அறிவுபூர்வமாக சிந்திக்கக்கூடிய நட்சத்திரம். இந்த 3 நட்சத்திரக்காரங்களுக்கு லாஸ்ட் 2.5 இயர்ஸ் எந்த மாதிரியான தசாபுத்திகள் நடந்தது என்பதை பார்க்கும் பொழுது உங்களுக்கு சாதகமாக இருக்குமே ஆனால் அவங்களாம் விட்டுருங்க. ஆக இனி வருங்காலத்தில் கடந்த காலத்தில் நஷ்டம் நான் சொன்னது மாதிரி நம்பிக்கை துரோகம், நம்பி இழத்தல், பரிதாபம் காட்டி அதனால் ஏமாந்து போகுதல், விட்டு கொடுப்போர் கெட்டு போவதில்லைன்னு விட்டு கொடுத்தோம். கடைசியில் பார்த்தீங்கன்னா டாக்குமெண்ட் எல்லாம் உன் கையெழுத்து என் பேரில் தான் இருக்கு, உனக்கு இதுக்கு சம்மந்தம் இல்லைன்ட்டானுங்க. அன்புக்காக ரெஜிஸ்டர் பண்ணணும், எனக்கு வேலை இருக்கு, நீ உன் பேரில் பண்ணிக்க, அப்புறம் பண்ணிக்கலாம் மாற்றிக்கலான்னு சொல்லியிருப்பீங்க. அது இந்த அஷ்டம சனியில் வந்து கேட்கும்போது என்ன ஆகும், அன்னைக்கு பண்ணும்போது 5 லட்சம் ரூபா, இன்னைக்கு 2.5 கோடி ரூபா. அதில் இப்போ என் பேர்லேயும் பாதி பண்ண வேணால் பண்ணி கொடுப்பாங்களா? ஒருவேளை அன்னைக்கு 5 லட்ச ரூபாயில பாதி 2.5 லட்ச ரூபா வேணா தர்றேன், நீ தான் வேற லெவலில் பிஸ்னஸ்லாம் பண்ணிட்டு இருக்க, என்னை விட்டுறேன் அப்படிம்பாங்க. இதுக்குத்தான் இடம் கொடுக்காதீர்கள் அன்புக்கு. புரிஞ்சுக்கோங்க. ஏன்னா காலம் கலிகாலம். தர்ம தேவதைக்கு 4 கால்களில் ஒன்று தான் நிற்கிறது, 3 ஒடிந்து போய்விட்டது. அதர்மத்துக்குத்தான் இங்க காலம். தர்மம் எப்போதுமே நாங்கள் வேணா பழமொழி சொல்லலாம், தர்மத்தின் வாழ்வு தன்னை சூதுகவும் தர்மம் மீண்டும் வெல்லும். அது எங்களை மாதிரி உள்ள ஆசான்களுக்கு ஆசிரியர்களுக்கு வேணால் அது பொருந்தும். எல்லாருக்கும் நாங்கள் நல்ல வழியை காட்டிட்டு இந்த வீடியோவை பார்த்து ஜோதிடமே அதிகமாக தெரியாதவர் இதை அப்படியே ப்ரமோட் பண்ணி காப்பி அடித்து போட்டார்னா கூட பெரிய ஆளாக வரலாம். அதுக்கு என்ன செய்ய முடியும்? நம்ம பேஸ் மட்டும் பேசிக். ஆக எங்களுக்கெல்லாம் அது பொருந்தும். உங்களை சாமானிய வாழ்க்கையை வாழ்ந்து கொண்டிருக்கக்கூடிய நீங்கள் எப்பொழுதுமே எந்த ஆற்றுல போட்டாலும் அளந்து போடுங்கள். ஒருவன் நடிக்கிறான் என்பதை உணருங்கள். ஒருவனுக்கு உதவி செய்வதற்கு முன்பு நன்கு ஆலோசனை செய்யுங்கள். தெரிந்த தொழிலை விட்டுவிட்டு தெரியாத தொழிலை தொட்டு அதன் வழி கெட்டவர்களும் நட்புக்காக நிறைய அந்த லிஸ்ட்ல இருப்பீங்க. நிறைய பேர் வர்றீங்க. அப்போ நான் இப்போ வீடியோ போடுறதுக்கு தூண்டுறதுக்கு காரணமே நீங்கள் தான் சார். அளவுக்கு அதிகமாக ஒருத்தர் ஒரு சொல்றார், பஹ்ரைனா இங்கே இருந்து கல்ஃபில் எல்லாமே ஃப்ரெண்டு ஃப்ரெண்டு ஃப்ரெண்டுன்னு செஞ்சீங்க. வண்டியெல்லாம் எடுத்து கொடுத்தேன் சார், வாகனம்லாம் எல்லாமே எடுத்து கொடுத்தேன். கடைசியில் பார்த்தீங்கன்னா திருப்பி கேட்டால் இப்போ இல்லை இப்போ இல்லை இப்போ இல்லைங்கிறார் சார். உங்களுக்கு யார் கொடுக்க சொன்னது? உங்களுடைய முகலட்சணம் அவனுடைய கஷ்டங்களை எல்லாத்தையும் வந்து சொல்ல வைக்கணும். சொன்னதை கேட்டு அவங்க ஊரில் அவங்க படுற கஷ்டத்தை பார்த்து துன்பத்தை எண்ணி ஏதோ இவர் ஹெல்ப் பண்ணியிருக்கார், பேர் சொல்லக்கூடாது, உதவி பண்ணி இப்போ இவரை விட அவருக்கு 2 வண்டி ஓடுது, இவருக்கு ஒரு வண்டி தான் ஓடுது. வாங்கின காசு கொடுக்கலாம் இல்லையா? இதுக்குத்தான் நண்டுக்கு இடம் குடையல். அடுத்தவங்க வீட்டில் போய் மூக்கு நுழைக்காதீங்க.
நண்டு கொடுத்தால் வலையில் சிக்காது என்று பழமொழி. அது மாதிரி நம்ம ஸ்ப்ரெட் ஆகி ஸ்ப்ரெட் ஆகி நீங்களாக போய் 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 ஒவ்வொரு இடத்துல உங்களுடைய பலவீனங்களை வெளிப்படுத்தி அதனால் அவங்க உங்கள் பலவீனத்தை ஆக்குபை பண்ணி ஆதாயத்தை அடைந்து கொண்டிருக்கிறார்கள். இதெல்லாம் கடந்த 2.5 வருஷம் நான் போட்டிருந்த அவேர்னஸ் வீடியோ 3 பார்ட். அதை பார்த்துலாம் என்கிட்ட ஜாதகம்லாம் பார்த்து ரெடியானவங்க இருக்காங்க. ஒன்றும் மாறாத விதி, மாறும் விதி, மாற்றப்படும் விதி. மாறாத விதி என்பது அது போன்ற வீடியோக்களை பார்க்காமல் இருப்பது. மாறும் விதி என்பது என்னுடைய வீடியோக்களை பார்த்து நான் இப்பொழுது மாறி நன்றாக இருக்கிறேன் என்று சொல். மாற்றப்படும் விதி என்பது டேக் டைவர்சன், டோட்டலாக சிஸ்டத்தை மாற்றிடணும். வேண்டாம், தெரியாத தொழில தெரிந்ததை விட்டவனும் கெட்டான், தெரியாததை தொட்டவனும் கெட்டான்னு அஷ்டம சனியில் போய் தெரியாததை தொட்டால் கெடதான வேண்டும். அந்த மாதிரி கெட்டவர்கள் இனி உங்களை தயார் செய்து கொள்ளுங்கள். இந்த 3வது மாதத்துக்கு மேலே சனி 9ஆம் இடத்துக்கு வரும்பொழுது உங்களுடைய அஷ்டம சனியினுடைய வீரியங்கள் குறைந்து 9ஆம் இடம் போகும்போது நீங்கள் செய்த புண்ணியங்கள் தர்மங்கள் அதெல்லாம் உங்களுக்கு தலை காக்கும். பண்ணீங்க இல்லையா, அதெல்லாம் 9ஆம் இடம் தர்மஸ்தானம். அந்த தர்மஸ்தானத்துக்கு போகும்பொழுது அந்த இடத்துல உங்களுக்கு நல்ல விதமாக ஒரு வழியை காட்டுவதற்காக இந்த சனி காத்து கொண்டிருக்கிறார். அது என்ன வழி என்பதை அடுத்து உங்களுக்கு சனி பெயர்ச்சி பலன்கள் வீடியோவில் நீங்கள் பார்க்க இருக்கிறீர்கள். முடிந்தால் உங்களுடைய கடகராசி நண்பர்கள் அனைவருக்கும் இதை ஷேர் பண்ணுங்க. மேலான கருத்துக்களை எழுத சொல்லுங்க. என்றும் உங்கள் ஜோதிட வாழ்வியல் ஆலோசகராக இன்னொரு நிகழ்ச்சியில் மீண்டும் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.